ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லாம் நல்லபடியாக இருக்கான கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ஒடிசா மெம்பர் எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத் நமஸ்காரம். எனக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கொஞ்ச நாள் வீடியோ போட முடியாமல் இருந்துச்சு, கொஞ்சம் உடம்பு சரியாமல் இருந்துச்சு. அதனால தான் என்னால் வீடியோ போட முடியல. நீங்கள் நினைப்பீங்க என்ன உனக்கு சும்மா சும்மா உடம்பு சரியாத ஆகுதுன்னு நினைப்பீங்க. என்னோடய சுச்சுவேஷன், என்னோடய உடம்பு அந்த மாதிரி இருக்குது. அதனால தான் என்னால் கண்டினியூவாக வீடியோ பண்ண முடியல. அப்புறம் நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்கன்னா யாருக்குமே ரிப்ளை பண்ணாததுக்காண்டி நான் சாரியுமே சொல்லிக்கிறேன். அக்கா வந்து அழகாக இருக்காங்க, நல்லா இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அக்காவை தமிழ்நாட்டுக்கு நீங்கள் கூட்டிகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. கண்டிப்பாக அக்காவை நான் ஒரு நாள் தமிழ்நாட்டுக்கு கூட்டிகிட்டு தான் வரணும். அக்காவும் வரேன்னு சொல்லியிருக்காங்க. எப்படியாவது கூட்டிகிட்டு போகணும். நான் இப்போ அப்பாவோட தேவசத்துக்கு தான் போவோம். மே மாதம் தான் ஊருக்கு போவோம். அப்பா தேவசம் வந்து மே 23 தான் அப்பா இறந்த நாள். அன்றைக்கி தான் நாங்கள் போவோம். மே மாதமே முன்னாடியே ஊருக்கு போயிடுவோம்னு நினைக்கிறேன். பார்ப்போம் அக்கா வராங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு பார்ப்போம். எனக்கு என்ன உடம்பு சரியில்லை பார்த்தீங்கன்னா, கை கால் மூஞ்சிலாம் ரொம்ப கால்லாம் ரொம்ப வீங்க ஆரம்பிச்சிருது. என்னன்னு தெரியல, ஒரு மாதிரி புஃப்னு. இவ்வளோ நாள் எனக்கு வீங்கவே இல்லை. இந்த ஒரு வாரமாவா ஒரு 4-5 ஒரு வாரமாக இருக்கணும் கரெக்டாக. கால்லாம் ஒரு மாதிரி வீங்க ஆரம்பிச்சிருது. மூஞ்சுமே கொஞ்சம் புஃப்னு வீங்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ கொஞ்சம் வத்திருக்குன்னு நினைக்கிறேன் மூஞ்சி. நேற்றுலாம் ரொம்ப கொஞ்சம் பெருசாக இருந்துச்சு. காலுமே அந்த மாதிரி நல்லா புஃப்னு வீங்கிடுது. கை கால் எல்லாமே வீங்க ஆரம்பிச்சிருச்சு. ஏன் அந்த மாதிரின்னு தெரியல. அம்மா கிட்ட நான் ஃபோன் பண்ணி சொன்னேன், மாமியார்கிட்டயும் சொன்னேன், அது இந்த டைமில் அப்படி தான் இருக்கும், இன்னும் அதெல்லாம் ஒன்றும் பயப்பட வேண்டாம் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு மேலே இடுப்பு வலி ரொம்ப ஆரம்பிச்சிருச்சு. அதனால என்னால் வேலை பார்க்குறேன். நம்மளுக்கு நார்மல் டெலிவரி ஆகணும்னு சொல்லிட்டு, ஏன்னா ஆப்ரேஷன்லாம் பண்ணால் பார்த்துக்க ஆள் இருக்காது, நார்மல் டெலிவரிக்கே ரொம்ப கஷ்டப்படுவோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா வேலையும் நானே பார்க்க ஆரம்பிச்சுட்டு, எவ்வளோ கஷ்டமாக இருந்தாலும் வேலை நம்ம பார்த்துடணும், நமக்கு வேலை பார்த்தா தான் நமக்கு நார்மல் டெலிவரி ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நடக்கவும் இது மாதிரிலாம் பண்ணப்போ ஒரு மாதிரி ரொம்ப டே ஃபுல்லாக நல்லா இருப்போம், ஒரு இதாக ஒரு மாதிரி ஆயிடுச்சு உடம்பு. அதனால தான் வீடியோ போட முடியாமல் இருந்துச்சு. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து ஒரு கோவில் ஃபங்க்ஷன். முன்னாடி கூட நான் போயிருப்பேன் பார்த்தீங்களா, இங்குடான ஒரு கோவிலுக்கு வீடியோ போட்டிருப்பேன். அந்த கோவிலுக்கு இந்த வருஷம் என்னால் போக முடியாது. ஏன்னா மாசமாக இருக்கல, அந்த கோவிலுக்கு என்னால் போக முடியாது. அந்த கோவில் ஃபங்க்ஷன் தான் இன்றைக்கி. வீட்டுக்கார் காலையிலே வண்டி எடுத்துகிட்டு போயிடுவார், மொபைலுமே எடுத்துகிட்டு போயிடுவார். ஏன்னா அவங்க கொஞ்சம் கால் பண்ணுவாங்கள்ல, ஃபோன் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் எடுத்துகிட்டு போயிடுவார். முன்னாடி வருஷம் நான் ஒரு அப்பா கோவிலுக்கு போயிருந்தோம்ல, என்னோடய மாமனார் கோவிலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு, என்னோடய பழைய சப்ஸ்கிரைபருக்கு எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். வீடியோவில் செக் பண்ணி பாருங்கள், இருக்கும். அந்த கோவிலில் பூஜை பண்ணியிருந்தாங்க. அப்பாவுமே போக முடியல, மாசமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்பாவுமே போகல. அங்கேருந்து பூஜை பண்ண பொருட்கள் சாப்பிட்றதுக்கெல்லாம் கொடுத்து விட்டுருந்தாங்க. அங்கே என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
இங்கே இருக்கிற பொருட்கள் எல்லாமே தான் அப்பா கோவிலேருந்து கொடுத்து விட்ட பிரசாதம் எல்லாமே. பாருங்கள் என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. என்னோடய வீட்டுக்காரர் பார்த்தோன்னே நானும் சாப்பிட்ணும், எனக்கு தான் ஃபஸ்ட்டு வேணும் அப்படின்னு சொல்லி இது பண்ணிட்டு இருந்தார். அந்த கவரில் இருக்கிறது எல்லாமே அங்கேருந்து கொடுத்து விட்டுறது தான். மாமியார் வந்து ஒன்று ஒன்றா பிரிக்கிறாங்க பாருங்கள், எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். அந்த பொரியிலே நிறைய கலர் போட்டு பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். இப்போ ஒன்று பிரிக்கிறாங்களா மாமியார். இது வந்து பேர் எனக்கு சரியாக தெரியல. ஒரு மாதிரி நம்ம காரம் கூட காரமாக கூட நம்ம ஒரு மாதிரி செஞ்சு சாப்பிடுவோம்ல, அந்த மாதிரி இது. அது கூட வந்து வேர்க்கடலாம் போட்டு இது பண்ணி பாவு மாதிரி காய்ச்சி ஊற்றி செஞ்சுருக்காங்க. மாமியார் உடைக்கிறாங்க பாருங்கள். அது கூட தேங்காய்லாம் போட்டு இது பண்ணி கொடுத்துருந்தாங்க. வேர்க்கடலை, தேங்காய், அப்புறம் ஏலக்காய், அதுக்கப்புறம் அந்த மாதிரிலாம் கொடுத்துட்டு இது பண்ணியிருந்தாங்க பாருங்கள். அதுக்கப்புறம் இந்த கல்கண்டு அந்த மாதிரிலாம் இது பண்ணியிருந்தாங்க பாருங்கள். அந்தாண்ட இருக்கிற கல்கண்டு வந்து எனக்கு ரொம்ப பிடிக்குமே. ஏன்னா நாங்கள் மலையனூர் கோயிலுக்கு போயிட்டு வருவோம் அம்மா கூட. அப்போல்லாம் நிறையா வாங்கி சாப்பிடுவோம். இது சாப்பிட்றாருல இந்த கேக்கு, நான் கேட்டேன் நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டேன். நல்லா தான் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாரு. எப்படி இருக்குது டேஸ்ட்டு அப்படின்னா, பால்கோவா மாதிரி தான் இருக்குது டேஸ்ட்டு, நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இது வந்து மாமியார் எனக்கு சாப்பிட கொடுத்தாங்க. பூந்தி, அதுக்கப்புறம் பொரி, அதுக்கப்புறம் இந்த கேக்கு, அந்த மாதிரிலாம் எடுத்து எனக்கு மாமியார் சாப்பிட கொடுத்துருந்தாங்க பாருங்கள். இந்த இலை வந்து அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்த இலை.
நீங்கள் எல்லாமே பார்த்துருப்பீங்க என்னென்ன கொடுத்து விட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அது பொரி தான். அந்த பொரியிலே அந்த மாதிரி பாவு காய்ச்சி காய்ச்சி கலர் கலராக ஊற்றி இது பண்ணியிருந்தாங்க. கேக்கு, அதுக்கப்புறம் நிறையா விபூதி அது எல்லாமே கொடுத்து என்னோடய பேரில் பூஜை பண்ண சொல்லி எல்லாத்தையும் இது பண்ணி கொடுத்து விட்டுருந்தாங்க. மாமனார் போக முடியல. மாமனாரோட ஃப்ரெண்டு வந்து வீட்டில் வந்து கொடுத்துட்டு போயிருந்தாங்க. அதுமாதிரி நாங்களுமே சாப்பிட்டுட்டோம். நேற்று போயிட்டு வந்தார் மாமனார். நேற்று வந்து கொடுத்துட்டு போயிருந்தாங்க. அதுக்கப்புறம் இது வந்தோம் நாங்கள் எல்லாமே சாப்பிட்டுட்டு இருந்தோம் அது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அந்த ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க கைஸ். நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பை ஃப்ரெண்ட்ஸ், நல்ல வீடியோ பார்க்கலாம்.